நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான vaalu TV. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் ஒரே நாளில் நீச்சல் நிகழ்ச்சி பாகம் 60ஓட தொடக்கத்தில் இருக்குங்க. இது வரைக்கும் 59 பாகம் முடிச்சிட்டோம். 82 பேருக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பிரேக் நான் விட்டுருக்கேன். இந்த சம்மரில் மறுபடியும் நீச்சல் சொல்லித்தாங்க மாஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால வர ஆரம்பிச்சாச்சு. கிணறு கொஞ்சம் இப்படி காட்டுப்பா, நல்ல பெரிய கிணறு. இந்த கோடை காலத்துலையும் தண்ணி இவ்வளோ இருக்குது. என்ன கொஞ்சம் கீழே டவுனில் இருக்குது, அவ்வளோதான். இன்னும் போக போக ஜூலை ஆகஸ்ட்லாம் தண்ணி மேலே வந்துடும். இது வரைக்கும் வந்த இது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும். இங்கே வந்தாச்சு. இன்றைக்கி நம்மகிட்ட நீச்சல் கற்றுக்க ஒருத்தர் வந்திருக்காரு. யாருன்னு பார்த்துருவோமா? ஐயா வாங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
பேர் முத்து, 42.
வயசு? ஓகே, என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஜிம் ட்ரைனராக இருக்கேன்.
ஜிம் ட்ரெயினராக இருக்கீங்களா? எத்தனை வருஷமாக ஜிம் பண்ணிட்டு இருந்தீங்க?
ட்ரைனராக 18 வருஷமாக இருக்கேன்.
18 வருஷமாவா? Okay, good, right. So gym ட்ரெயினராக இருக்காரு, நல்லா ஃபிட்டாக இருக்காப்புல. அதனால் இவர் இன்னைக்கு ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரத்தில் இவர் கற்றுக்குவார் நான் நம்புகிறேன். கற்றுப்பீங்களா?
பார்ப்போம்.
ரைட். சரி, எப்படி நாங்கள் நீச்சல் கற்றுக் கொடுக்குறோம் உங்களுக்கு தெரிஞ்சது?
யூடியூப் பார்த்து தான்
சரி, எத்தனை வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க?
ஒரு 10-12 வீடியோ பார்த்துருப்போம்.
சரி, ஓகே. இப்போது குதிச்சது என்ன பண்ணணும்?
குதிச்சோன்னே கையும் காலையும் மிதிக்கணும்னு சொல்லுவீங்க, அப்போ மேலே வரும்.
ஆ ஆ
இப்போ தலையை சில் பண்ணணும்னு சொல்லுவீங்க, அப்புறம் கையை தள்ளிட்டு மேலே காலை உதச்சி வரணும்னு சொல்லுவீங்க.
ஆ Super, good. So நல்லாவே உள்வாங்கியிருக்கீங்க, சரியா?
ஆமாம்.
ரைட். நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கேனை எடுத்துட்டு வாங்க, கட்டி விட்டுடலாம். ஓகே, இப்போது கட்டியாச்சா? ரைட், சிறப்பு. ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லை, உள்ளே குதிக்கணும்னு நினச்சாலே கொஞ்சம் படபடன்னு இருக்கு. ஆழமாக இருக்கும், இவ்வளோ உயரத்துலேருந்து வேறு குதிக்கணும்.
ஆ, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் எப்படி பயம் போகும்? படபடப்பெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதான் குதி குதிக்க சரியாக போயிடும். ஆ, ஓவராக துடிக்குதே. சரி சரி சரி, பார்த்துக்கலாம். சரி, ரைட், ஓகே. ஒன்றும் இல்லை, ஹைட் இருந்தாலும் பயப்படக்கூடாது. ஓகே, வாங்க, தள்ளி குதிங்க.
சரி.
குதிச்சதை என்ன பண்ணால் பாருங்கள், கையை இப்படி இழுக்கணும். இங்கே இல்லை, இப்படி இப்படி பண்ணுங்க. நல்லா நல்லா ஃபாஸ்ட்டாக, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், பத்தல.
ம்.
ஆ, அப்படி. ஓகே, அதே ஃபாஸ்ட் என்ன பண்ணணும்?
காலையும் அதே ஃபாஸ்ட்டாக.
காலம். ஆமாம், ரெண்டையும் சேமாக பண்ணும்போது டக்குன்னு மேலே வந்துடும். மேலே வந்துட்டு அப்புறம் இந்த இயக்கத்தை நிறுத்தக்கூடாது. இது கையும் கீழே புஷ் பண்ணணும், காலும் புஷ் பண்ணணும். ஓகேவா? தலையை சிலிப்ப சொன்னேன். ஓகே, சிலிப்பிடுங்க, தப்பு இல்லை. சிலிப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணணும், இந்த இயக்கத்தை அப்படி இருக்கிறது இப்படி லைட்டாக பாடி முன்னாடி போடுங்க. முன்னாடி போக பாடி வளையும். இந்த கையை அப்படியே மாற்றி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து இப்படி இழுக்கணும். ரெண்டு கை. ஆ, இது ஒரு பொசிஷன் மாறுதா? இப்படி இப்படி சாயும் போது நம்ம பாதி மாறுவோம். இந்த கால் உதச்ச காலை இப்படி சாயும் போது என்ன பண்ணணும், அப்படியே மாற்றிக்கணும். இப்படி உதச்சதை அப்படி என்ன பண்ணணும், அப்படி மாற்றிக்கணும். மாற்றும் போது என்ன நம்ம இப்படி ஃப்ளாட் ஆகிடும். இப்போ என்ன பண்ணும், 1 2 3 4 அப்படின்னு அழகாக டேப் பண்ணிட்டு இங்கே வந்துடணும். புரிஞ்சுதா? வீடியோலாம் பார்த்தீங்களா? எல்லா பசங்களும் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆமாம்.
ரைட், கமா. நீங்கள் இங்கிருந்துலாம் குதிக்க வேண்டாம். ஸோ நீங்கள் அங்கேருந்து குதிச்சாலே போதும் எனக்கு.
சரி சரி.
சரிதானா? ரைட். சரி, நான் ஃபஸ்ட்டு குதிக்கிட்டா? குதிக்கலாமா? ஓகே. நெஞ்சு எப்படி இருக்குது?
படப்படன்னு தான் இருக்கு.
படபடன்னு இருக்குது. பார்த்துக்கலாமா நீங்கள்? ஓகே.
வந்துட்டேன். ஓகேவா? ஓகே. கை தெரியுதா? நான் பாருங்க, நான் நிக்கலாம். பாருங்க, எவ்வளோ போறேன். இப்போ அழுத்துனது மேலே வந்துட்டேன். வந்துட்டு இப்போ சிரிப்பிட்டு பாடியை முன்னாடி போடுறேன். கையை அப்படியே 1 2 3 4 5. புரிஞ்சுதா? இதுதான். அப்படியே நான் சொன்ன மாதிரி மேலே வரணும். பதட்டப்படக்கூடாது. கையை மேலே வரக்கூடாது. கையை எப்பவுமே தண்ணிக்கு மேலே வரக்கூடாது, உள்ளதாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் அங்கே போகணும். Ready, 1 2 3, come on. இதை குதிங்க, தள்ளி குதிங்க. அங்கே பாறை இருக்கு, இங்கே தான் குதிக்கணும். வாங்க முத்தாலும் அப்படித்தான் இருக்கு. வாங்க, குதிச்சாதான் சரியா. வாங்க. என்ன உங்க பாட்டி உங்க அப்பத்தாலாம் தெரியுறாங்களா? எல்லாம் நல்லா பாத்து.
தம்பி வீடியோ வேற எடுக்கிறப்பல இல்லை, கொஞ்சம் கீழே வந்து குதிச்சிருவேன்.
சரி வாங்க, ஒரு நிமிஷம், ஒரு கல்ல வந்து. ஓகே வாங்க. 1 2 3, கமான். அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் இருக்கும்.
அங்கேருந்து இறங்கிடலாமா? நான் இப்படி இறங்கிடுவா?
ஃபர்ஸ்ட் குதிக்கணும்.
இன்னொரு கல்லுண்ணா.
நோ, குதிங்க குதிங்க.
ஐயோ தம்பி, வீடியோ கட் பண்ணிடு தம்பி.
அதான் முடியாது, இறங்கி குதிங்க.
டெட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி பண்ணுங்க, அவ்வளோதான்.
அட நான் இருக்கிறேன் வாப்பா.
நான் அங்கேருந்து குதிச்சிடுறேன்.
ஒத்துக்க மாட்டேன். இல்லை மேலே இருப்பான், அந்த கல் மேலே இருந்து குதி.
ஐயோ
எவ்வளோ நேரம் நிற்கலாம் சொல்லு. வந்துட்டேன் பாரு, கமான். ஆகட்டும்.
உள்ள குதிச்சு அடிக்காம விட்டேனா?
அந்த கேன் தூக்கிட்டு வரும். கேன் தூக்கம். வா வாப்பா வாப்பா. நீ குதிக்கும்போது சரி.
முடியலண்ணா. காலில் ஆத்துண்ணா, காலில் ஆத்துக்கிட்டு.
அதெல்லாம் அப்படிதான் ஆடும். வாப்பா வா, என் மேல பாரத்தை போட்டு முடியா. Come on. S. பொறுமையா பொறுமையா. ஆச்சு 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 ஆச்சு, போயாச்சு. Very good very good very good very good.
ரிலாக்ஸ். அடி பேசிக்கல. 1, 2, 3, வெரி குட், வெரி குட்ங்க. 4, 5, ரிலாக்ஸா ரிலாக்ஸா. 6, 7, 8, வந்தாச்சு. ரிலாக்ஸ். பதட்டம் பதட்டம் கூடாது எப்பவுமே. நான் என்ன சொன்னேன்? குளிச்சு எழுந்தா கூட ரிலாக்ஸ் பண்ணணும். அட உள்ள போப்பா. ரிலாக்ஸ். நீ ஒன்றும் பண்ணாத, ரிலாக்ஸ். நான் தான் சொல்லிருக்கேன்ல, ரிலாக்ஸாக ஜாலியாக. இப்போ நான் வந்து உன்னை தூக்கலை, ஆனால் அந்த கேன் உன்னை தூக்கிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
ஸோ நீங்கள் நீச்சல் அடிக்கலன்னு என்ன ஆகும்?
நல்லா.
ஸோ பயம், உங்களுக்கு பயம் தேவையா? ஸோ அந்த இது ரூட் கிளியர் பசங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? அப்படியே காலை பின்னாடி விட்டு டேப் பண்ணுங்க. வெரி குட். ஒரு ரித்தமா tap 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 அந்த மாதிரி அலட்டிக்காம ரிலாக்ஸாக பண்ணுங்க, ஜாலியாக.
கால் மேலே வந்து ஆகணுமாண்ணா?
மேலே வரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வரல, உங்களுக்கு வரணும். நீங்கள் ஜிம் டிரெயினர் பாடி ஃபிட்டாக இருக்கீங்க, தொப்பையும் தொந்தியுமா இருக்கும் தான் மேலே வராது. தர்மம் ஃப்ரீ மலைங்க போங்க. கொண்டு வாங்க. தண்ணிக்குள்ளே இருக்கும்போது ஃபோர்ஸ் அதிகமாக நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். கண்ணுக்கு மேலே இருந்தால் அந்த ஃபோர்ஸ் கம்மியாக தான் போகும். சரியா? ம் ம் சரிங்க. இப்போ நான் இப்படி கிளம்பிருக்கோம். முத்து, எத்தனை தடவை குதிச்சிங்க?
அண்ணா 3 தடவை குதிச்சேன்.
எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு குதிச்சது?
ஃபஸ்ட்டு குதிச்சது ரொம்ப படபடபடன்னு அடிச்சு.
அப்புறம்
ரெண்டாவது கொஞ்சம் குறைஞ்சது, மூணாவது ஓகே. இப்போ ஹைட் வந்திருக்கேன், நான் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
ஓகே, சரி பரவாயில்ல. குதிக்கலாமா?
குதிக்கலாண்ணா?
Ready, go. Very good, வந்தாச்சு. ரிலாக்ஸா, நல்லா நல்லா. காலை மாற்றி மாற்றி அடிக்கணும். காலை மாற்றி மாற்றி. கையே சேர்த்து. முத்து, காலை ஒரே அடி அடிக்கிறீங்க. காலை என்ன பண்ணும்? மாற்றி மாற்றி போடணும்.
அதை மாற்றினோன்னா கையை மாற்றி மாற்றி வருது.
அப்படி பண்ணக்கூடாது. கை சேமாக தான் வரணும், கால் மட்டும் தான் மாற்றணும். சைக்கிள் ஓட்டும்போது எப்படி பண்ணுறோம்? கை அதான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரைட்டா? சரி, ரைட். முத்து, ஒரு எத்தனை தடவை குதிச்சிருப்பீங்க?
அண்ணா ஒரு 15 தடவை குதிச்சேன்.
ஓகே, உங்களுக்கு இப்போ பதட்டமாக போயிடுச்சா?
ஆ போயிடுச்சு.
ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டீங்க. என்ன பண்ண போகிறோம்? இதை கழட்ட போகிறோம். கழட்டிட்டு என்ன பண்ண போகிறோம்?
இடுப்பில் கயிறு கட்டி குதிப்போம்.
Very good.
இதுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி.
வச்சிருங்க. இப்போ இந்த கயிறு என்கிட்ட தான் இருக்கும். ஓகேவா? கேனு முன்ன இருந்தது தூக்குச்சு. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணீங்க?
உதைக்கிறது உதைக்கிறது.
எல்லாம் பண்ணீங்க இல்லையா? அதையே தான் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரியா?
சரி.
அதை பண்ணிவிட்டு நீங்கள் வரணும். சரிதா?
சரி.
இவ்வளோ தூரம் லென்த் இருக்குது. ஒரு வேளை லென்த் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது மாஸ்டர், நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்ம இங்கே நிற்பேன், உங்களை எங்கிருந்து தான் குதிக்க சொல்லுவேன்.
சரி.
ஓகேவா? சரி, கட்டலாமா? ரைட். ஒரு 4 தடவை இந்த கயிறை கட்டி குதிச்சா போதும்.
சரி.
உங்களுக்கு அந்த இதையும் உங்களுக்கு தெளிஞ்ச பிறகு கயிறே இல்லாமல் நீங்கள் குதிக்கலாம்.
சரி.
கயிறு இல்லாமல் குதிச்சா நீங்கள் என்ன ஆகிட்டீங்க?
நீச்சல் கற்றுக்கிட்டேன்.
காத்துக்கிட்டீங்க, தெளிவாயிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த கயிறு என் கையை விட்டு எங்கேயும் போகாது. கிளியர்?
ஓகே.
ரைட் ரைட், போலாமா? இறங்குங்க.
ரோல்.
ஓகே முத்து, இப்போ குதிக்கிறோம், இங்கே வரோம். Ready, 1 2 3 go. வந்தாச்சு. Very good, very good, very good. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11. 8ல வந்த ஆளுக்கு 11 வரீங்க. 180 டிகிரி வரணும். ஓகே, பரவாயில்ல. இப்போ எப்படி இருக்கு? ஓகேவா?
ஓகேண்ணே.
ஓகே, வாங்க. மேல இன்னும் 4 தடவை குதிப்போம். முத்த, கயிறு கட்டி எத்தனை தடவை குதிச்சுவீங்க?
அது போயிருப்போம் ஒரு 18 20 தடவை போயிருப்போம்.
கயிறு கட்டியவா?
ஆமாம். இல்லை, கயிறு கட்டி ஒரு 7-8 தடவை போயிருப்போம்.
பரவாயில்ல. தெளிவா இல்லை ஏன்?
சரி. அடுத்து கயிறை கழட்டி குதிக்க கயிறை எடுத்துட்டு குதிக்க போகிறோன்னு நினச்சிக்கலாம்.
ஓகே, அந்த பயம்லாம் சரியா போயிடும்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம என்ன பண்றோம்? கயிறை கழட்டிடுவோம்.
சரி.
நன்றி.
நன்றி.
சரி, இப்போ மாஸ்டர் வந்து உள்ள இருப்பேன்.
சரிங்க.
நீங்க இப்போ இங்கே கூட வந்துருங்க.
சரி.
இங்கேருந்து கூட என் முன்னாடி குதிக்கணும்.
சரி.
குதிச்சு என்ன பண்ணணும்?
அடித்து மேலே வரணும். கையும் காலையும் உதச்சி மேலே வரணும்.
வந்துட்டு ரைட், இது பக்காவாக பண்ணணும்.
வந்துட்டு கரையை நோக்கி போகணும்.
இது பண்ணிட்டா you are perfect.
super.
தைரியமா இருக்கியா? பண்ணலாமா?
ம்.
ரைட், நான் குதிக்கிட்டா?
ம்.
ரைட்டா? அழகா பதட்டம் இல்லாமல் அழகா இங்கே குதி, அங்கே போ. நான் பின்னாடியே இருப்பேன், எதுவும் ஆகாது. Come on. Very good, very good, super. பின்னாடியே இருக்கேன், போலாம். 1 2 3 4 5 6 7 8.
வந்தாச்சா? பக்கா? ஓகே. இப்போ நான் உன்னை ஏதாவது தூக்குனேனா, உன்னை இழுத்தேனா, நான் ஏதாவது புஷ் பண்ணனா, ஸோ டச் தான். ஏன்னா நான் உன் கூட இருக்கேன், பயப்படாதப்பா அப்படின்னு சொல்றேன். இப்போ நான் வந்து இல்லைப்பா. ரைட். இப்போ என்ன பண்றேன், நான் இங்கே இருக்கேன் மாஸ்டர். இந்த இங்கிருந்தே குதி. இங்கே வா. அப்புறம் மாஸ்டர் மேலே இருக்கேன். முத்த, இப்போ மாஸ்டர் எங்க இருப்பேன்? நீ இங்கேயே குதி, ரொம்ப பக்கத்தாலே குதி. குஷி என்கிட்ட. Come on. Yes, come on. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Wow, சூப்பர்யா. வந்துட்டியா? நான் எங்க இருந்தேன்? நீ தான் குதிச்ச, நீ தான் வந்த. பக்கா. இப்போ நான் இங்க இருப்பேன், நீ குதிச்சு இங்க வந்து காட்டு. அப்படி வந்துட்டீங்கன்னா உனக்கு யாரோட துணை தேவை, நீச்சல் கற்றுக்கிட்டேன். Okay, super. மேலே முத்து, சொன்ன மாதிரி நான் மேலே இருக்கேன்.
சரி
இதான் உன் ஃபைனல் ஜம்ப். குதிச்சு வந்து நான் மேலே இருக்கேன். ரெடியா போலாமா? ரெடி கோ. எஸ், வந்தாச்சு. எஸ், ரிலாக்ஸ் ஆவா. 1 2 3, யா வந்தாச்சு. 4 5 வந்துட்டா வா. 6 7 வந்துட்டா. 7 8 வந்துட்டா. Yes, very good, very good, very good, very good, super. Muthu, final jump jolly.
Anna, ஓகேண்ணா.
Come on. வந்துட்டு ரிலாக்ஸ் ஆவா. 1 2 super. 3 4 5 வந்துட்டு பாரு. 6 வந்துட்ட. 7 வந்தாச்சு. 8 வந்தாச்சு. 9 வந்தாச்சு. Very good. அப்படி வா, அப்படி வா. ஓகேவா?
ஓகேண்ணா,
நானும் கொஞ்சம் உட்காந்துக்கிறேன். சொல்லு முத்து, எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸு?
சூப்பராக இருந்துச்சு.
ஆ
வந்தப்போ படியில் நின்று எட்டி பார்க்கவே பதறிச்சு.
ஆ
அப்புறம் ஃபஸ்ட்டு ஜம்ப் ரொம்ப ரொம்ப ஹார்ட் வெளியே வர அளவுக்கு இருந்துச்சு.
ஆ
எப்படியும் இப்போ டோட்டலாக ஒரு 25 தடவை குதிச்சிருப்பேன்.
ஆ
சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு.
ஓகே. எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
சுமாராக ஒரு 1.75 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம்
ஓகே, ஸோ 1.5 மணி நேரத்தில்
இந்த அளவுக்கு கற்றுக்கிட்டாச்சு.
கற்றுக்கிட்டாச்சு. இனிமேல் உங்களோட யாரோட தயவும் உங்களுக்கு தேவையில்லை.
ஓகே,
சரியா? நீங்களாவே குதிக்கலாம். முதல்ல ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் எடுத்து நீங்கள் பழகணும்.
சரிண்ணா.
அதுக்கப்புறம் தான் பெரிய அளவில் பார்க்கணும்.
சரி
சரியா? கடலில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் கடல் கரையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
சரி சரி.
நான் நடுக்கடலில் கூட குதிக்க சொல்லுவேன், கரையில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவேன்.
ஆ, மோசமாக. ஓகே ஓகேண்ணா.
சரியா? கற்றுக்கிட்டாச்சா?
சரி, சிறப்பு. மேலே போகலாம், உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சது.
ஓகே, மிக்க நன்றி.
நான் முத்து கற்றுக்கிட்டாச்சா? ஓகே, வயசு என்ன?
42.
42. ஜிம் ட்ரெயினராக இருக்கிறாரு முத்து. ஒரு 1.75 2 மணி நேரம் இவருக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கேன். நிறைய கொடுத்ததுனால இப்போ என்ன பண்ணாரு நீங்களே?
குதிச்சு நானே கரை ஏறி வந்துட்டேன்.
இப்போ நீச்சல் உங்களுக்கு என்ன ஆச்சு?
தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு. ரொம்ப கவனமாக இருக்கணும் தண்ணிக்கிட்ட. நான் கற்றுக்கிட்டோம்னா அது நமக்கு தாய் மாதிரி, நம்மளை எப்பயும் நம்ம மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாது, நம்மளே காப்பாற்றிக்கிட்டே தான் இருக்கும்.
சரி,
என்ன மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஃபியூச்சரில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியா?
வேலையாக அதுதான், அதனால் அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
ஓகே, மகிழ்ச்சி. ஒரு ஜிம் ட்ரெயினராக இருக்காரு. ஒரே நாளில் நீச்சல் நிகழ்ச்சி பாகம் 60ஓட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் vaalu 82 பேருக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்துருக்கேன். இவர் வாலுகிட்ட நீச்சல் கற்றுக்கிட்ட 83வது ஆள். ஈஸி நீச்சல், ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை இந்த எபிசோட்லையும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். இது வரைக்கும் 59 எபிசோட் முடிச்சிருக்கோம். இது 60வது எபிசோட். வயசு இதுக்கு ஒரு வித்தியாசம் இல்லை. உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும், உங்களுக்கு அதை கற்றுக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும், தைரியம் இருக்கணும். இது இருந்தால் போதும், நீச்சல் நீங்கள் கற்றுக்கலாம். சென்னையில் கிழக்கு தாம்பரத்தில் நான் நீச்சல் கற்றுக் கொடுக்குறேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் 9600045295. இந்த நம்பருக்கு என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் நான் கொடுப்பேன். ஸோ இந்த கிணறு இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இன்னும் மழை காலம்லாம் வந்துச்சுன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி மேலே வந்துடும் தண்ணி. கோடை காலத்தில் நிறைய நேரம் கிடைக்கும், நீச்சல் கற்றுனா தாராளமாக வந்து கற்றுக்கோங்க. ஓகே, வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா முத்து?
எல்லாருமே கற்றுக்கோங்க.
ஆ,
இந்த ஏஜ் வரைக்கும் தள்ளி போட்டு கஷ்டப்படாதீங்க, சீக்கிரமாக கற்றுக்கோங்க.
vaalu மாஸ்டரோட டீச்சிங் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஆ
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சின்ன பையனாக, ரொம்ப சின்ன பையனாக மாறினேன் மாஸ்டர் கிட்ட.
சரி, ஓகே, மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
நல்லபடியாக இருங்க. ஆல் the best. நல்லா பண்ணுங்க.
Thank you.